கணக்கன்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுணங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, மலச்சிக்கல் மலச்சிக்கல் மலச்சிக்கலுங்க ஐயா. மலச்சிக்கல்னால என்னால் ஒன்றுமே பண்ண முடியலையா. வேலைக்கும் போக முடியல, எதுவுமே செய்ய முடியலைங்கய்யா. இதுக்கு ஏதாவது மருந்து சொல்லுங்கய்யா. எவ்வளவோ மருந்து சொல்லிட்டேங்க, எப்போவுமே நீங்கள் அதையவே கேட்டிருக்கிறீங்க. சரி, இருந்தாலும் வேற ஒரு மருந்து சொல்கிறேங்க ஐயா. நீராகாரன்றத நைட்டு சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணியை காலையில் ஒரு லிட்ரு கல்லுப்பு போட்டு நல்லா குடிங்கய்யா. ஒரு லிட்ரு கண்டிப்பாக நீங்கள் குடிக்கணும். கொடுத்த குடித்த அடுத்த செகண்டே வெளியே வந்துருங்க ஐயா. என்னங்கய்யா வரும் வெளியே? ஆ, கழிவுகள் வெளியே வருங்க ஐயா. இது கூட கடுக்கா பொடி சேர்த்து கலக்கி சாப்பிடுங்க ஐயா. நைட்டு குடிக்கும்போது கடுக்கா பொடி சே கதையை நீராகாரத்தில் கலக்கி சாப்பிடுங்க. காலையில் எந்திரிங்க, கட்டமுட்டா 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 கட்டமுட்டன்னு பர்ற புர்ரு கர்ரு கர்றன்னு சொல்லிட்டு அடித்து வெளியே தள்ளிடுங்க ஐயா. அப்படிங்களா ஐயா? கண்டிப்பாக சாப்பிட்றேங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.